சாமையில ரொம்ப சுவையான சக்கரை பொங்கல் செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். இனிமேல் வர இனிப்பான தமிழ் பண்டிகைக்கு உங்க வீட்டுல செய்யக்கூடிய இனிப்பு தான் இது. வாய் மட்டும் இல்லைங்க, வாழ்க்கையும் இனிக்கட்டும். வாங்க அந்த சுவையான சாமை சக்கரை பொங்கல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் சாமை ஒரு கப் எடுத்திருக்கேன். சாமை எவ்வளவு எடுக்கிறோமோ அதுல மூணுல ஒரு பங்கு நம்ம பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நான் ரெண்டு வெள்ளைக்கட்டி எடுத்துக்கிறேன். மூணு ஏலக்காய், முந்திரி, திராட்சை, கொஞ்சம் தேங்காவையும் சீவி எடுத்துக்கலாம். தேங்காய் ஆப்ஷனல் தான், வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி விட்டுறலாம். ஏலக்காயை தட்டி எடுத்துக்கலாம். முந்திரி, திராட்சை, தேங்காயெல்லாம் நெய்யில வறுத்து எடுத்துக்கலாம். முதல்ல திணையும் பாசிப்பருப்பையும் ஒரு த்ரீ டைம்ஸ் ஆவது வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு நாலு மடங்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் எடுத்தீங்கன்னா நீங்க ஃபோர் கப் வாட்டர் ஆட் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா வரகு நிறைய தண்ணி இழுக்கும். இதை குக்கர்ல ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஓகே, சாம பாசிப்பருப்புலாம் நல்லா வெந்துருச்சு. இதை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். திருப்பி அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிட்டு வெள்ளைக்கட்டியை தட்டி இல்லாட்டி கரைச்சி நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கரைஞ்சிரும் வெல்லம். இனிப்பு கம்மியாக தான் போட்டிருக்கேன், நீங்கள் வேணும்னா அதிகமாக போட்டுக்கலாம். இப்போ நான் தட்டி வச்சு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரி, திராட்சை, தேங்காவும் ஆட் பண்ணிட்டு ஆட் பண்ணிட்டு நெய் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். ஒரு three to five spoon add பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரெடி ஆயிடுச்சுங்க ஸ்வீட்டான சாமை சக்கரை பொங்கல். நீங்கள் வாயில வச்சீங்கன்னா வயிறு வரைக்கும் இனிக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. கம்மிங் தமிழ் ஃபெஸ்டிவலுக்கு ட்ரை பண்ணா பத்தாதுங்க, சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Samai sakkarai pongal from your Aachi's home. Thanks for வாட்சிங்.